சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கமுங்க. ஜென்ம ஜென்மமாக தொடரும் வாழ்க்கை துணை யாராருக்கு அமையும், இது அந்த வீடியோவோட தலைப்பு. சரிங்களா? ஜென்மந்தோறும் ஜென்மம் அப்படிங்கிறது வந்து அதாவது வந்து ஒரு பிறவி, சரிங்களா? அடுத்த பிறவி வந்து இரண்டாவது ஜென்மம், அதுக்கடுத்த பிறவி வந்து மூன்றாவது ஜென்மம், சரிங்களா? கடந்து போன பிறவி, இப்பிறவி, அடுத்த பிறவி, இது வந்து மூன்று ஜென்மம். சரிங்களா? மூணு ஜென்மத்துக்கு மேலேயும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யுகம் யு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சரிங்களா? சில யுகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அந்த பல ஜென்மங்கள் சேர்ந்தது தான் வந்து யுகங்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். இது கலியுகம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கலியுகம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்குதம்மா, அப்படிதான் இருக்குது. நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது கலியுகம் அப்படிங்கிறது தான் வந்து புரிய வைக்குது. சரிங்களா? இந்த ஜென்மந்தோறும் தொடரும் உறவுகள், நட்பு, வாழ்க்கை துணை யாராருக்கு அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து இதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இப்போல்லாம் வந்து தொடர்றதுக்கெல்லாம் வந்து சி சிறிய சிறிய ஒரு பிரச்சனையும் கூட தாங்க முடியாமல் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது போட்டுக்கிறாங்க. அந்த பிரச்சனையோடு தான் வாழ்க்கை போயிருக்கு. சமுதாயத்துக்குமா சமுதாயத்துக்காகவுமே வெளி மக்களுக்காகவுமே வந்து சொந்தக்காரங்களுக்காகவும் வந்து வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறாங்க சில பேர். சரிங்களா? அதாவது போலியான வாழ்க்கை, மற்றவங்களுக்காக, குழந்தைகளுக்காக, சரிங்களா, அந்த மாதிரி பெற்றோர்களுக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்து வாழ்க்கை போயிட்டுருக்குது சில பேருக்கு, சில ஜோடிகள். அதாவது வந்து அந்யோன்ய உறவு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. சரிங்களா? இதையெல்லாம் வந்து கடந்து மிகுந்த அந்யோன்யமாக நிறைய வந்து ஜோடிகள் வந்து இருக்காங்க. சரிங்களா? அவ ஆதர்ச தம்பதிகளாக மிகுந்த அந்யோன்யமாக வந்து நகமும் சதையும் போல, சரிங்களா, ரத்தமும் எலும்பும் போல, பாலும் தேனும் போல வந்து அவங்க வந்து இணை பிரியாமல் வந்து வாழ்வாங்க. சரிங்களா? எந்த சண்டை பெரிய சச்சரவுகள் வந்துட்டாலுமே ஆனால் அதையெல்லாம் வந்து பிரிவு அப்படிங்கிறதுக்கு மட்டும் நினச்சே பார்க்க மாட்டாங்க. பிரிவு அப்படிங்கிறத நினச்சே பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அதாவது வந்து இது வந்து ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு அவங்ககிட்ட அவங்களுக்குள்ள வந்து பரஸ்பரம் இருக்குது. சரிங்களா? ஆத்மார்த்தமான ஆத்மார்த்தமான உணர்வுகள் அப்படிங்கிறது ரெண்டு கணவன் அல்லது மனைவி, ரெண்டு பேர்த்துக்கு கணவன் ப்ளஸ் வந்து மனைவி, இது ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே வந்து இருக்குது. சரிங்களா? பந்தம், பாசம், நேசம் அப்படிங்கிறது கடவுளை ஒத்த மதிப்பீடுகள் அப்படிங்கிறது வந்து பரஸ்பரம் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ரெண்டு பேருமே.
இதுக்கு வந்து ஜாதக அமைப்பில் வந்து இது எப்படி இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஆணின் லக்னம், ஆணின் லக்னம் வந்து பெண்ணுக்கு வந்து ராசியாக வர்றது. சரிங்களா? அதே மாதிரி பெண்ணின் லக்னம் வந்து ஆணுக்கு ராசியாக வர்றது. அதுக்கடுத்து வந்து ஆணின் சுக்கிரன் அமர்ந்த ராசி பெண்ணுக்கு லக்னமாக வர்றது. பெண்ணின் செவ்வாய் அமர்ந்த ராசி ஆணுக்கு லக்னமாக வர்றது. அதுக்கடுத்து வந்து பெண்ணின் எட்டாம் அதிபதி அமர்ந்த ஸ்தானம் வந்து பெண்ணின் எட்டாம் ஸ்தானம் பெண்ணின் எட்டாம் ஸ்தானம் வந்து அல்லது அந்த ஸ்தானாதிபதி வந்து எங்கே இருக்கிறாரோ அந்த எட்டாம் ஸ்தானம் எதுவோ அது வந்து ஆணுக்கு லக்னமாக வர்றது. சரிங்களா? இதுதான் வந்து முதல் தரமான விதி. ஜென்ம ஜென்மமாக தொடரும் பந்தத்துக்கு வந்து முதல் தரமான விதி வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இதுதான். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஆணின் ஏழாம் அதிபதி, ஆணின் ஏழாம் அதிபதி பெண்ணுக்கு வந்து எந்த ராசியில் இருக்கிறாரோ, சரிங்களா? ஆணின் ஏழாம் அதிபதி ஆணின் ஏழாம் அதிபதி ஆணுக்கு எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசி வந்து பெண்ணுக்கு லக்னமாக வர்றது. சரிங்களா? ஆணுக்கு ஏழாம் அதிபதி யாரோ அந்த அதிபதி அவர் அமர்ந்த ஸ்தானம் எதுவோ அந்த ஸ்தானம் வந்து பெண்ணுக்கு வந்து லக்னமாக வர்றது. சரிங்களா? இதுதான் வந்து இதுவும் கணக்கில் எடுத்து சேரும் இதுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பெண்ணின் ஏழாம் அதிபதி பெண்ணின் ஏழாம் அதிபதி அமர்ந்த ராசி எதுவோ அது வந்து ஆணுக்கு லக்னமாக வர்றது. சரிங்களா? இதுதான் வந்து முதல் தரமான விதிகள் இவைகள் தான். சரிங்களா? இது கூட வந்து ஜென்மம், அணு ஜென்மம், திரிஜென்மம் அப்படிங்கிற மூணு ஜென்மங்கள் இருக்குது. சரி, முப்பிறவி இதுதான். இந்த இந்த மூணு அது திரிகோணாதிபதிகள் இது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திரிகோணம் திரிகோணாதிபதிகள் வந்து ஆணுக்கு வந்து சுக்கிரன், சரிங்களா? பெண்ணுக்கு வந்து செவ்வாய். ஆணுக்கு வந்து சுக்கிரன் கூட திரிகோணாதிபதிகள் தொடர்பு பெற்றிருந்தாங்கன்னா இது வந்து முன் ஜென்ம பந்தம், அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும், இந்த ஜென்மத்திலையும் அதுதான் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? பெண்ணுக்கு செவ்வாய், பெண்ணுக்கு செவ்வாய் வந்து செவ் பெண்ணின் செவ்வாய்க்கு அந்த திரிகோணாதிபதிகளின் தொடர்பு. சரிங்களா? உதாரணமாக வந்து இதுக்கு ஆணுக்கு ஒரு கடகலக்கணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆணுக்கு ஒரு கடகலக்கணம் எடுத்துட்டோம்னா அவருக்கு வந்து ஐந்தாம் ஸ்தானம் வந்து விருச்சிகம். சரிங்களா? ஒன்றாம் ஸ்தானம் வந்து சந்திரன், சந்திரனோட கரகம் அப்படிங்கிறது அதனோட லக்கணம், லக்னாதிபதி சந்திரன். ஐந்தாம் அதிபதி வந்து விருச்சிகம், ஐந்தாம் அதிபதி வந்து செவ்வாய், அஞ்சாம் ஸ்தானம் விருச்சிகம். ஒன்பதாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயோட வீடு மேசம். சரிங்களா? அதுதான் ஒன்று ஐந்து ஒன்பது.
இது வந்து சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் ஆணின் இந்த இந்த கடக லக்னத்துக்கு சுக்கிரன் எந்த ஸ்தானத்தில், உதாரணம் வந்து விருச்சிகத்தில் இருந்தார்னா விருச்சிகத்தில் இருந்தார்னா இந்த விருச்சிகத்தில் வந்து அமர்ந்த சுக்கிரனுக்கு வந்து ரிஷப ராசி ரிஷப ராசி அந்த லக்னத்துக்கு, சரிங்களா. சந்திரன் வந்து ரிஷப ராசி உச்ச சந்திரன் வந்து நேரடியாக கனெக்டிவிட்டி சந்திரனை பார்ப்பார், சரிங்களா. அது வந்து ஏன்னா லக்னாதிபதி ஒன்றாம் அதிபதி சந்திரனை இந்த சுக்கிரனை பார்க்கறது, விருச்சிகத்தில் வந்து சுக்கிரனை பார்க்கறது, அல்லது வந்து குரு, சரிங்களா. குரு ஏன்னா வந்து குரு சாரி செவ்வாய் செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதி, செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி வந்து மேசத்திலிருந்து பார்த்தாருன்னா, சரிங்க, மேசத்திலிருந்து மேசத்தில் இருந்தாருன்னா ஐந்தாம் அதிபதி எட்டாம் பார்வையை வந்து சுக்கிரன் பார்ப்பார். சரி, இந்த அமைப்பும் அதுக்கு வந்து பொருந்தும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி. ஒன்பது அப்படிங்கிறது வந்து குருவோட வீடு, குரு, சரிங்களா. குரு வந்து இதுக்கு இணைஞ்சிருந்தாருன்னா, சுக்கிரன் கூட இணைஞ்சிருந்தாருன்னா, சரிங்களா, அல்லது வந்து சந்திரன் கூட இணைஞ்சு ரிஷபத்திலே இருந்து பார்த்தாருன்னா, இதெல்லாம் வந்து பூர்வ புண்ணிய பந்தம் அப்படிங்கிறது இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா. அதாவது கடக லக்னத்துக்கு வந்து ஒன்று வந்து சந்திரனோட வீடு கடகம் அப்படிங்கிறது, ஒன்றாம் அதிபதி சந்திரன், சந்திரன் வந்து தொடர்பு வச்சுருக்காரு ரிஷபத்திலிருந்து, சரிங்களா. அடுத்தது ஐந்தாம் ஸ்தான செவ்வாய், ஐந்தாம் ஸ்தான செவ்வாய் வந்து மேசத்திலிருந்து எட்டாம் பார்வை வந்து சுக்கிரனை பார்த்துட்டு இருக்காரு, சரிங்களா. கடகத்தில் வந்து விருச்சிகத்தில் வந்து சுக்கிரனை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து ஒன்பதாம் அதிகாரம் பாக்கியாதிபதி வந்து இணைஞ்சிருக்கார், விருச்சிகத்திலேயே வந்து இணைஞ்சிருக்காரு. அப்படின்னா இது வந்து தொடர்புகள். இந்த மூணுல வந்து ஏதோ ஒன்று கனெக்டிவிட்டி ஆனாலுமே வந்து இது பொருந்தும். முற்பிறவிக்கு வந்துமே ஒரே வாழ்க்கை துணை, யுகம்தோறும் வந்து ஒரே வாழ்க்கை துணை அப்படிங்கிற மாதிரி பொருந்தும், சரிங்களா. இதுதான் வந்து இதற்கான விதிகள். இது வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்லை, சரிங்களா. அதாவது வந்து ஜாதகத்தில் வந்து ஏதோ ஒரு வந்து குறைகள் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா. ஆனால் இந்த மூணு இந்த நான் சொன்ன அந்த விதிகள் ஒரு ஆறு விதிகள் சொல்லியிருக்கிறேன். இந்த விதிகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதிகள் வந்து பொருந்தினாலுமே, சரி, ரெண்டு ஜாதகத்துலேயுமே ஏதோ ஒரு விதிகள் வந்து பொருந்துனா இது வந்து முப்பிரிவியிலும் வந்து தொடரும் ஆதர்சன தம்பதிகள் அப்படிங்கிறத நம்ம முடிவெடுத்துக்கலாம், சரிங்களா. அதாவது வந்து எத்தனையோ சொத்து, தகுதிகள், படிப்பு, சரிங்களா, அதாவது வசதி, இது மாதிரி நிறைய வந்து பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே இருந்தாலுமே இவைகளை எல்லாம் வந்து இன்பம், அதாவது கணவன் ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு வந்து இதால் உதவாது, சரிங்களா. கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்கு வந்து கணவன் மனைவியோட ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து மற்ற எந்த ஒரு லௌகீக வாழ் லௌகீக இன்பங், லௌகீக மெட்டீரியல் லைஃப், சரிங்களா, வசதி, இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த எந்த ஒரு இதுவுமே வந்து அதை வந்து கொடுக்க முடியாது. அதாவது உண்மையான ஆத்மார்த்தமான ஒரு உணர்வுகள், உள்உணர்வுகள் வந்து தான் அதுக்கு வந்து தூண்டும், இதையெல்லாம் தூண்டும், சரிங்களா. அதாவது இந்த பந்த பாசங்களை வந்து தூண்டும், சரிங்களா.
இது வந்து ஏழாம் அதிபதி ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வந்து கெட்டு போயிருந்து, அல்ல ஏழாம் ஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் இந்த மாதிரி பாவகிரகங்களோட சேர்க்கை இருந்து ஏழாம் ஸ்தானாதிபதி கிரகணமாகி இந்த மாதிரி ஏழாம் ஸ்தானாதிபதி ஏதோ ஒரு வகையில் கெட்டு ஏழாம் ஸ்தானத்துலையும் வந்து நிறைய வந்து அசுப தொடர்புகள் இருந்ததுன்னா, அசுப தொடர்புகள் இருந்தாலுமே அந்த ஜாதகருக்கு வந்து இப்போ நான் சொன்ன விதிகள் கடந்த சென்ற ஒரு தலைப்பில், அதாவது இடுகிற முதல்ல சொன்ன விதிகள், அதாவது பூர்வ ஜென்ம பந்தம் யாராக இருக்குது அப்படிங்கிறது சொன்ன விதிகள் வந்து இருந்ததுன்னா இந்த ஏழாம் ஸ்தானம் கெட்டு போயிருந்து ஏழாம் வந்து கெட்டு போயிருந்தாலுமே அது வந்து பிரச்சனை கொடுத்துறாது. சரி, ஏதோ ஒரு வகையில் சேர்ந்து வந்து வாழ்வாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த விதியோட சிறப்பு. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றிங்க.